சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் துணையிடம் நான் பேசினேன். நீங்கள் இருவரும் மகிழ்ச்சியாகத்தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்கள். ஆனால் இப்பொழுதைய நிலை நீங்கள் பிரிந்து இருக்கிறீர்கள். இந்த பிரிவுக்கு காரணம் என்ன என்று பார்த்தால் உன் துணையின் மனதில் என்ன இருக்கிறது தெரியுமா? நாங்கள் இருவரும் மகிழ்ச்சியாகத்தான் வாழ்ந்து கொண்டிருந்தோம். எங்களுடைய அன்பும் பாசமும் யாருக்கும் பிடிக்காமல் தான் இந்த பிரிவை எங்களுக்குள் உருவாக்கி விட்டார்கள் என்று மனவேதனையோடு கூறினாய். ஆனால் இதில் உங்கள் தவறும் இருக்கிறது. யாரோ எவரோ சொன்னார்கள் என்று உங்கள் ஒருவருக்கொருவர் சந்தேகப்பட்டு கொண்டு உங்கள் வாழ்க்கையை நீங்களே தலைகீழாக மாற்றிக்கொண்டீர்கள். உங்களுக்குள் அளவுக்கு பெரிதாக எந்த ஒரு பிரச்சனையும் இருப்பதாக என் கண்களில் புலப்படவில்லை. அப்படி இருக்கையில் யாரோ ஒருவர் செய்த சூழ்ச்சியால் தான் நாங்கள் பிரிந்தோம் என்று சொன்னால் உங்கள் அன்பு எவ்வளவு வலு இழந்ததாக இருக்கிறது என்று நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் இருவருக்குள் யாரையும் வரவிடாமல் பாதுகாக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. உங்கள் வாழ்க்கைக்கு உங்கள் வாழ்க்கைக்கு நீங்கள்தான் உங்கள் வாழ்க்கையை நீங்கள்தான் வாழ வேண்டும். அதை தவிர உங்கள் வாழ்க்கைக்கு பதில் வேறு ஒருவர் வாழக்கூடாது. யாரோ ஒருவரின் மூலம் நீங்கள் இப்பொழுது பிரிந்து இருந்தால் இந்த பிரிவை என்னவென்று சொல்வது? ஆனால் இப்பொழுது இந்த பிரிவின் வலியை நீ உணர்ந்து கொண்டாய். அங்கே உன் துணையும் உணர்ந்து கொண்டார். இவர்களை எல்லாம் நம்பி என் உண்மையான அன்பை நான் வெறுத்து விட்டேனே, நான் விட்டுவிட்டு வந்து விட்டேனே என்று உன் துணை அனுதினமும் வேதனைப்பட்டு கொண்டு தான் இருக்கிறார். நீங்கள் சேரப்போகும் நாளும் கூடிய விரைவில் வரக்கூடிய விரைவில் போகிறது. வந்தால் இனியாவது உங்களுக்குள் ஒரு ஒற்றுமை இருக்கட்டும். இடையில் யார் வந்து எதை சொன்னாலும் நம்பாதீர்கள். தீர விசாரித்து ஒருவருக்கொருவர் அமர்ந்து பேசினாலே ஒரு தீர்வு உனக்கு கிடைக்கும். இந்த பிரிவு என்ற வார்த்தைக்கே இடமில்லாமல் நீங்கள் இருவருமே வாழ்ந்து காட்ட வேண்டும். இது உங்கள் வாழ்க்கை. இதை அமைதியாகவும் பாசமாகவும் வளமாகவும் மாற்றுவது உங்கள் கைகளில் தான் இருக்கிறது.
இதை புரிந்து கொண்டாலே உன் வாழ்க்கை வளமாக இருக்கும். உன் சாயப்பா சொல்வதை கேட்டாயா? நான் என்ன சொல்கிறேன் என்று நீ புரிந்து கொண்டாயா? முதலில் உன் மனதை தெளிவுபடுத்து. அது எந்த உறவாக இருந்தாலும் சரி, உங்கள் உறவுகளுக்கிடையே அவர்களை விட வேண்டாம். இது உங்கள் வாழ்க்கை, நீங்கள் தான் வாழ வேண்டும். நான் சொன்னதையெல்லாம் கேட்டு இனியாவது உன் வாழ்க்கையை நீ காப்பாற்றிக்கொள். உன் துணையை கூடிய விரைவில் உன்னிடம் சேர்ப்பது உன் சாய்பாபாவின் கடமையாகும். இதை நான் ஒரு பொழுதும் மறக்க மாட்டேன் என்றும் உன் நிழலாய் உன்னுடன் உன் சாயப்பா இருக்கும் பொழுது எதற்கும் கலங்காதே. உன் துணை உன்னை தேடி வருவார். ஓம் சாய். நன்றி, வணக்கம்.